பிடியதன் உருவமை குலமிக கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகக்கூடிய வடிவினர் பயில் வழி வலமுறை இறையே. ஈசனே சிவகாமி நேசனே எனகின்ற தில்லைவாழ் நடராஜனே திருவடியை வணங்கி வணக்கத்துக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உள்ள Amman Arul TV நிறுவனத்தாருக்கும் என் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் பாதம் பணிந்து வணங்கி ஓம் நீலாஞ்சனம் சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாய மார்த்தாண்ட சம்போதம் தம் நமாமி சனீஸ்வரன் சுவாகா. ஓம் காகத்வஜாய் வித்மிகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத் என்ற விநாயகப் பெருமானுடைய திருவடியை வணங்கியும் அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுடைய திருவடியை சேவித்தும் 29/3/2025 சனிப்பெயர்ச்சி, சனீஸ்வரனுடைய பெயர்ச்சி. இந்த 29ங்கிறது நிச்சயமாக சனிப்பெயர்ச்சி என்றாலே நம்ம எல்லாத்துக்கும் ஒரு அலர்ஜியாக இருக்கும். ஆனால் அந்த சனி பெயர்ச்சி தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணக்கூடியவன். அது மட்டுமல்லங்க, சனி பெயர்ச்சியில நமக்கு வாழ்க்கையை பாடம் கற்றுக் கொடுக்கக்கூடியவர். சனி பெயர்ச்சி தான் நமக்கு அத்தனை வகையிலும் ஒரு சில நேரங்களில் ஒரு சில பாவங்களில் கெட்ட கிரகங்கள் இருந்தாலும் அவற்றை நல்லவனாக மாற்றி நல்ல வழியை திருப்பி கொடுப்பது நீதிமான். அந்த நீதிமானுக்கு சப்போர்ட்டா இருக்கிறது சாயாக்கிரகங்கள் ராகு கேது. அந்த சப்போர்ட்டா இருக்கக்கூடிய சாயாக்கிரகங்களோடு சேர்ந்தவங்க தான் சித்திரகுப்தர். அவர் கணக்கு எழுதி சாயாகுப்தர் கொடுத்ததான், சாயாக்கிரகங்கள்ட்ட கொடுத்ததான் இவர் முடிச்சு கொடுப்பாரு என்பது ஐதீகம். அப்ப அந்த வகையிலே சனீஸ்வரன் அதற்கு மட்டும் சொந்தக்காரர் இல்லைங்க, ஆயுளுக்கு சொந்தக்காரர் அவர் தான், அட்டத்துக்கு சொந்தக்காரர் அவர் தான், விதிக்கு சொந்தக்காரர் அவர் தான். இந்த விதி சதி மதி எல்லாம் சொல்றோம் பார்த்தீங்களா, இதை விட பல எண்ணற்ற காரியங்கள், தொழில்கள், தொழில் முனைவோர்கள் இன்னைக்கு கோடான கோடி பெரிய பெரிய தொழில் அதிபராக இருக்காங்க பார்த்தீங்களா. அவங்க எல்லாத்துக்கெல்லாம் சனீஸ்வரர் இல்லைன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. அது எந்த தொழில் அதிபதியாக இருந்தாலும் சரி, கீழ்மட்ட தொழிலதிபர்னா கீழ் தொழிலாளி, மேல்மட்ட அதிபர்னா மேல்மட்ட முதலாளி. அப்ப தொழிலாளியும் முதலாளியுமாக உருவாக்கக்கூடியவர் அவர் ஒருத்தர் தான்.
அது மட்டும் இல்லை, சனீஸ்வரனுடைய கிருபை ஒரு மனிதனுக்கு 9 நவக்கிரகங்கள்ல அவர் மாதிரி கொடுப்பாரும் இல்லை, அவர் மாதிரி கெடுப்பாரும் இல்லை. சனீஸ்வரன் மாதிரி கெடுப்பாரும் இல்லை, சனீஸ்வரன் மாதிரி கொடுப்பாரும் இல்லை. அந்த அளவுக்கு ரத்தத்தை அட்டை மாதிரி உறிஞ்சிடுவார். அதே சமயத்துல என்ன தேவையோ அதை பன்மடங்கு ஆக்கி பயிற்சி செய்வார். அது மட்டும் இல்லை, சில நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது சனி ஓரையில் நம்ம சொல்றோம். ஆனா சனீஸ்வரனுடைய ஆளு, சனியினுடைய கருணையினுடைய தன்மையும் அவருடைய அருளும் இருந்தா தான் அந்த குருபலம் வரும். அந்த குருபலம் வரும்பொழுது சனீஸ்வரனுடைய ஆட்கொண்டு வரும் பொழுது திருமண நோக்கம் வரும். அதனாலதான் ஏழரை சனி நடக்கும்போது எல்லாத்துக்குமே குருபலம் வரும்னு சொல்லுவாங்க. ஏழரை தான் எனக்கு கல்யாணம் ஆச்சு, நான் ஜென்மச்சனில் கல்யாணம் ஆச்சு, எங்க உங்களுக்கு எப்போ ஆச்சு அப்படின்லாம் கேட்பாங்க. ஸோ அந்த வகையில் ஏழரையில தான் மிக முக்கியமான தருணம்னு அர்த்தம். அப்படிப்பட்ட தருணத்துல சனீஸ்வரர் ஒரு அங்கீகரிக்கப்படக்கூடிய நவகிரகங்களை ஒருத்தர். எல்லா தேவர்களும் எல்லாத்துக்கும் பயப்படுவாங்க. ஆனா சனீஸ்வரருக்கு மட்டும் ரொம்ப அஞ்சு இருப்பாங்க. மற்றவங்களுக்கு பயப்படுறாங்களோ இல்லையோ, ஆனா சனீஸ்வரருக்கு அவ்வளவு அஞ்சு இருப்பாங்க. ஏன்னா அவர் வந்து கருமை எல்லாமே கருப்பு சம்மந்தப்பட்டது, எல்லாமே அவருக்கு வேண்டியது. அப்படிங்கும்போது ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அந்த வகையிலே சனீஸ்வரனுடைய வீடு உச்ச வீடு துலாம் வீடு, நீச வீடு மேச வீடு. அவருடைய நட்பு கிரகம் ராகு, சுக்கிரன், சூரியன்.
Like, share, subscribe, and get notification.
சூரியன் கொஞ்சம் தான் சொல்றேன். புதன் சனீஸ்வருடைய ரொம்ப சனியும் புதன் தன்னை விட்டு நீங்காது, தன்னை விட்டு போகாது. அப்ப யாரு? சனி புதன். அப்படிப்பட்டவங்களோட இருக்கும் பொழுது அவர் நமக்கு நல்ல செய்திகளை தான் கொடுப்பார், கெட்ட செய்தி கொடுக்க மாட்டார். அதனாலதான் ரொம்ப உடம்பு சரியில்லைன்னு வைங்களேன், ரொம்ப துன்பம் உடம்பு சரியில்லைன்னு வைங்களேன், ரொம்ப சீரியஸாக கண்டிஷனில் கொண்டு போய் விடுவார். ஆனால் நல்லாக்கி கொடுத்துருவார், நல்லாக்கி கொடுத்துருவாரு. ஏன்னா அந்த ஆயில நிர்ணயம் பண்ணக்கூடியவர் அவர் தான். அந்த ஆயில நிர்ணயம் பண்ணி அதை கேட்ச் பண்றது அவர் தான். அந்த கேட்ச் பண்ணி மற்றவங்களுக்கு வழிகாட்டியா இருக்கிறது அவர் தான். அப்போ அப்படிப்பட்டவர்லாம் இருக்கும்போது இவர் டைரக்டா போய் எதையும் அடிக்க முடியாது, இவர் டைரக்டா போய் எதுவும் செய்ய முடியாது. அதனால தான் கண்டிப்பாக சனீஸ்வரனுடைய வழிபாடு, சனீஸ்வரனுடைய 12 ராசிக்குரிய பலன்கள், அதனுடைய அடிப்படையில் அதனுடைய ஜென்மம், கன்மம், வன்மம், அதுக்கடுத்து விரயம், அதுக்கடுத்து பாதச்சனி, கண்டக சனி, இப்படிப்பட்ட பலதரப்பட்ட சனீஸ்வரனுடைய ஆதிக்கத்துல நமக்கு செலுத்துறதுனால எல்லா மக்களும் ஒரே மாதிரி இருக்க மாட்டோம்ல. 5 வரல ஒன்றா இல்லை இல்லை. அப்ப எல்லாரும் பலதரப்பட்ட மக்கள் இருக்கிறதுனால அவங்கவுங்களுக்கு விதிக்கு உட்பட்ட தக்கவாறு தசாபதிக்கு தக்கவாறு அவர் நடந்துக்கிறார். இதுதான் சனீஸ்வரனுடைய இன்ட்ரோ. அவர் பயப்படவே கூடாது. எல்லாத்துக்கும் துணிஞ்சு நின்றா தான் வீரன் அப்படிங்கிறாங்கல்ல. எல்லாத்தையும் இழந்துட்டு அவன் கோலை அப்படிங்கிறாங்கல்ல. இவர் அப்படி இல்லை. இவர் முதல் சீட்லேயே வரக்கூடியவர், உத்தமமான புருஷர், உத்தமமான புருஷர். தப்பு எங்கேயும் நடக்காத அளவுக்கு கொண்டு வரும். இந்த காலத்துக்கு சனீஸ்வரர் அவசியம், இந்த கலியுகத்துக்கு சனீஸ்வரர் அவசியம். கிரேதாயுகம், திரேதாயுகம், கிரபிரதயுகம் இதெல்லாம் போக இந்த கலியுகத்துக்கு சனீஸ்வரர் தான் வேணும். முள்ள முள்ளால அடிக்கணும் அப்படிங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி. ஸோ அதை கொஞ்சம் கவனம் பார்த்துக்கணும். அடுத்து வந்து சுருக்கமாக மேசராசிலேருந்து மீன ராசி வரையும் 12 ராசிக்கு சனி பயிற்சி பலனை பற்றி நம்ம பார்ப்போம். அந்த வகையிலே அடுத்து நாம் காண இருப்பது கன்னி ராசி. காலபுருஷனுக்கு 6, கண்டக சனி. காலபுருஷனுக்கு 6, கண்டகச்சனி. கண்டகச்சனி என்னங்க பண்ண போகுது? ஒன்றும் பயப்பட வேண்டாம். என்ன பண்றது? ரெண்டு பேரும் சமக்கரங்கள் தான். இங்க வந்து என்ன பண்றாரு? அங்கே சனீஸ்வரர் இருக்காரு, இங்க புதன் இருக்காரு. அப்ப கன்னில புதன் இருக்காரு. அப்ப கன்னில புதன் இருக்கும்போது என்ன பண்ணுவாரு? நட்பு கிரகம் தானே. சனியும் புதன் நட்பு கிரகம் தானே. வீடு வேணா பகை வீடா இருக்கலாம், பாவம் வேணா பகை வீடா இருக்கலாம், சரம் சிரம் உபயமா இருக்கலாம். ஆனா இருக்கிறது யார் இருக்கிறா கன்னில? புதன். அப்ப ராசிக்கு கண்டகச்சனி. கண்டகச்சனி கொடுக்கல் வாங்கல் கவனமா இருக்கணும். உடல் ரீதியா பாதிப்பு இருக்கணும். நண்பர்கள்ட்ட கவனமா இருக்கணும். பார்ட்னர்ஷிப்ல கவனமா இருக்கணும். கணவன் மனைவி உறவு கவனமா இருக்கணும். பாத்தீங்களா? கணவன் மனைவி உறவு கவனமா இருக்கணும். ரொம்ப என்னப்பா இவ்வளவு லேட்டு, கத்திரிக்காய் வேண்டாம் சொன்னா முருங்கைக்காய் வாங்க, முருங்கைக்காய் வேணா தக்காளி விரட்டுறாங்கல்ல, எல்லா வீட்லயும் விரட்டுறாங்கல்ல, அந்த விரட்டி இருக்கக்கூடாது. அப்படியே மெதுவா மெதுவா கொண்டு வாங்க. அவர் வந்து அப்படியே அப்படியே மெதுவா மெதுவா கொண்டு வாங்க. அப்படி மெதுவா கொண்டு வந்துட்டா நிச்சயமாக கன்னிராசி நேயர்களுக்கு இப்ப நடக்கக்கூடிய குரு பயிற்சி ஒரு போனஸ் பாயிண்ட். நல்லா கேட்டுக்கணும். இப்ப நடக்கக்கூடிய குரு பயிற்சி 5ஆம் பார்வையை கோச்சாரத்துல பார்க்கிறாரு, ஒரு போனஸ் பாயிண்ட். அடுத்து சனி சனி பெயர்ச்சி கண்டகச்சனி. கண்டகச்சனி குடும்ப நண்பர்கள், துணைவிகள், மனைவிமார்கள், அப்பா அம்மா, அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, சகோதரிகள், சகோதரர்கள், இவர்கள் எல்லாருமே அட்ஜஸ்ட் பண்ணக்கூடியதுதான் கன்னிராசி. இவர்கள் எல்லாத்தையுமே அட்ஜஸ்ட் பண்ணக்கூடியதுதான் கன்னிராசி. இவங்களை மட்டும் கவனமா பார்த்துக்கணும். இவங்களை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிட்டா அந்த கன்னிராசி அப்படியே மீட்டெடுத்து கொண்டு வந்து வரலாம். கன்னிராசியை அப்படி மீட்டெடுத்து கொண்டு வந்து வரலாம். ஆக கன்னிராசி கண்டிப்பாக ஒரு பிளஸ் பாயிண்ட், கன்னிராசிக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட் உண்டு. என்ன பிளஸ் பாயிண்ட் உண்டு? கன்னிராசிக்கு கண்டிப்பா ஆறாம் இடம் ராகு. ஆறாம் இடம் ராகு. அப்ப ஆறாம் இடம் ராகுங்கும் போது மிக அற்புதமான செயலை செய்யக்கூடியது. ஆறில் ராகு வந்தால் ஆர்ஜ யோகத்தை கொடுக்கும். ஆறில் ராகு வந்தால் சக்கரவர்த்தி யோகத்தை கொடுக்கும். ஆறில் ராகு வந்தால் எந்த விதமான பாம்பு சம்பந்தப்பட்டது, சர்ப்ப சம்பந்தப்பட்டது எந்த நோய் வராது. வரும், சுகமா முடிஞ்சிடும். வரும், குறைச்சு வந்துடும். வரும், முடிவு நல்ல முடிவா வரும். அப்ப கன்னிராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு சனீஸ்வரர் கண்டிப்பா கண்டகச்சனியா இருக்கிறார். கண்டகச்சனியா இருக்காரு. அப்ப கண்டகச்சனியா இருக்கும் பொழுது ரொம்ப பார்ட்னர்ஷிப்ல மட்டும் கவனமா, பார்ட்னர்ஷிப்ல மட்டும் கவனமா இருந்துட்டா எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ஏன்னா அவர் 2 ரூபா வைக்க, இவர் 2 ரூபா வைக்க, இல்லைங்க நான் வச்சதை காணோம், இல்லை நீங்க வச்சதை காணோம், இப்படிலாம் ஒரு பள்ளிக்கூடத்துல படிக்கும்போது கூட தகராறு வரும். அப்புறம் எதுக்கு மந்திரியா இருக்கும்போது தலை வராது, அப்புறம் எதுக்கு தலைவராக இருக்கும்போது தலை வராது. அந்த மாதிரிதான் கன்னிராசி நேயர்களுக்கு மிக கவனமாக வெளிநாட்டு யோகம் உண்டு. வெளிநாட்டு யோகம் உண்டு. கன்னிராசிக்கு வெளியே கடல் கடந்து கடல் சார்ந்த டியூட்டி அப்ராடு கண்ட்ரி போய் பார்க்கறதுக்கு நல்ல முறையில் உண்டு. ஏன்னா அதெல்லாம் பார்த்துட்டு வந்தால் ஒரு அனுபவம் கிடைக்கும். கன்னிராசிக்கு இம்போர்ட், எக்ஸ்போர்ட், அப்புறம் இந்த இது சொல்லுமே ஷேர் மார்க்கெட் அதெல்லாம் கொஞ்சம் வாங்கலாம். ஷேர் மார்க்கெட்லாம் கொஞ்சம் வாங்கலாம். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 6ல ராகு இருக்காரு. அப்ப 6ல ராகு இருக்கும்போது யோக ராகுன்னு அர்த்தம். 8ல இருந்தா அவயோக Rahu, 6ல இருந்தா ரோக Rahu.
Like, share, subscribe, and get notification.
எனவே தயவு செய்து நீங்க பார்க்க வேண்டியது 6ல ராகு இருக்கிறதுனால கவலைப்படாம நீங்க வந்துருங்க. எந்த தொழில் வேணாலும் வந்துருங்க, எந்த தொழில் வேணாலும் பண்ணுங்க, கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. முதல்ல மட்டும்தான் கஷ்டம். எப்ப சனி பயிற்சி உங்களுக்கு குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி கொஞ்சம் கஷ்டம். ஆனா சனி பயிற்சி உங்களுக்கு மிக்க கண்டிப்பாக உங்களுக்கு கண்டிப்பாக சனி பயிற்சி கண்டக சனியாக இருந்தாலும் நட்பு கிரகமாக இருப்பதனால ஒரு நல்லதை கொடுக்கும்.
நல்லதை கொடுக்கும், அதுல மாற்று கருத்து இல்லை. அப்ப கன்னிராசி நேயர்களுக்கு என்ன செய்யணும்? நிச்சயமாக லட்சுமி நரசிம்மர் வழிபாடு, லட்சுமி நரசிம்மர் வழிபாடு, யோக ஆஞ்சநேயர் வழிபாடு, சுந்தரகாண்டம் சொல்லுவோம் பாருங்க, அதுல 54வது சர்க்கம், 54வது சர்க்கம் இல்ல 3வது சர்க்கம் அந்த சுந்தரகாண்டத்துல படிச்சீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். சரி, அதுவுமே எனக்கு தெரியல, அந்த புக்கில் எங்களுக்கு எடுக்க முடியலையா, எங்களுக்கும் கஷ்டமா இருக்குது அப்படின்னா கூகுளில் சுந்தரகாண்டம் போடுங்க வந்துடும். கூகுளில் சுந்தரகாண்டம் போடுங்க வந்துடும். அப்படியெல்லாம் வந்துச்சுன்னா ஒரு மிக சிறப்பான ஆண்டாக உங்களுக்கு மாறும் நிச்சயமாக, அதுல கருத்து இல்லை. அப்ப கன்னிராசி கடல் கடந்து போகலாம், வெளிநாடு போகலாம், அம்மா அப்பா பாசம் இருக்கும், எச்சரிக்கையா இருக்கணும், கண்டகச்சனியா இருக்குது, தொழில கவனமா இருக்கணும், நண்பர்கள்ட்ட கவனமா இருக்கணும், குழந்தைகள்ட்ட கவனமா இருக்கணும். ஆல்வேஸ் எல்லாத்தையும் என்ன மஞ்ச காக்காயா வெள்ளை காக்கா பச்சனை மட்டும் சொல்லிடக்கூடாது. இப்படி சொல்லிட்டு வந்தா மிக அற்புதமாக இருக்கும் என்பதுல மாற்று கருத்து அல்ல. அப்ப கன்னிராசிக்கு கண்டிப்பாக இந்த 5 மாசத்துல ஒரு மிகப்பெரிய நல்ல ஒரு பாயிண்ட் கிடைக்குது. இந்த ஒரு 5 மாசத்துல கேரளாவுக்கு போறீங்க, பக்கத்து ஸ்டேட் போறீங்க, லாட்டரி சீட் எடுக்காங்க, விழுகுறாங்கிறா, துபாயில விழுகுங்கிறாங்க. அப்ப இது அதுதான் இந்த நேரம், அதுதான் இந்த நேரம். இதை பார்த்துட்டீங்கன்னா கண்டிப்பாக ஒரு வெற்றி மாலை உங்களுக்கு வந்து கிடைக்கும். குலதெய்வம் மஸ்ட். கன்னிராசிக்காரங்களுக்கு குலதெய்வத்தை நல்லா கும்பிடுங்க. இன்னும் குலதெய்வத்தை சரியாக கும்பிடல, குலதெய்வத்தை கும்பிடுங்க, அம்மாசை போய் கும்பிடுங்க, மிக நல்லதா வரும். வாழ்த்துக்கள். அடுத்து நாம் காணும் இதுக்கு வந்து என்ன சாங்கியம்னா, துலாம் ராசிக்கு லட்சுமி நரசிம்மர், யோக நரசிம்மர், லட்சுமி நரசிம்மர், யோக நரசிம்மர் இவங்க எல்லாம் காணிப்பாக்கம் சொல்லியிருக்காங்க சென்னையில். அங்கே ஒரு கோயில், அற்புதமான கோயில், சோளிங்கர்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த கோயில் டோலி தான் போகணும். அந்த கோயில் போய் அந்த கோயிலுக்கு போயிட்டு கண்டிப்பாக வாங்க. உங்களுக்கு எந்த விதமான கஷ்டமும் வராது. நல்லா கவனிச்சுக்கோங்க, எந்த விதமான கஷ்டம் வராது. ஏன்னா 7க்கு 7 இருக்கிறதுனால, கன்னிக்கு 7க்கு 7 இருக்கிறதுனால அந்த பார்ட்னர்ஷிப் மட்டும்தான் பிரச்சனை. ஒன்று வேலிக்கு இழுக்கும், ஒன்று நிலத்துக்கு இழுக்கும்னு சொல்லுவோம். ஆனால் அதுவும் இப்போ மீறி ஒரு நல்ல ஜாப் உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.